இந்த வீடியோல தெனாலிராமன் முட்டாள்தனமான கேள்விகளுக்கு எப்படி வந்து பதில் அளித்தாரு அப்படிங்கறதான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ கண்டிப்பா ஒரு சூப்பரான வீடியோவா இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து பகிருங்க. அன்னைக்கு ஒரு நாள் அமைச்சரவையில அரசல் புரசலாக ஒரு பேச்சு இருந்துச்சு. ராஜகுருவும் அமைச்சர்களும் பேசிக் கொண்டிருந்தாங்க. மன்னர் தெனாலி சொல்றதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காரு, அவர் சொல்றதான் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்குள்ள ஒரு பேச்சு. முதல்ல தெனாலிய ஒழிச்சு கட்டணும், அவருக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்குள்ள வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. தெனாலிக்கும் அது தெரிஞ்சிருச்சு. மன்னருக்கும் இப்ப இந்த விஷயம் உளவாளி மூலம் தெரிய வந்துருச்சு. இப்ப ராஜா மனசுக்குள்ள ஒரு கேள்வி வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. தெனாலி சொல்ற ஆன்சர் எல்லாமே தனக்கு ஒத்து போகுது, அது சரியான தீர்வா இருப்பதனால தான் அதை வந்து நான் ஓகே பண்றேன், ஆனா இதற்கு இவங்க இப்படி பேசுறாங்களே அப்படின்னு வருத்தப்படுறாரு. இப்போது மன்னர் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. இந்த நேரத்துல கரெக்டா இவங்க மன்னரை பார்க்க போறாங்க. மன்னர்கிட்ட போயிட்டு தெனாலிய பத்தி இல்லாததும் பொல்லாததும் சொல்றதுக்காக இப்ப வந்து கிளம்பிட்டாங்க. இவங்க அந்த இடத்துக்கு போன உடனே மன்னர் இவங்களை பார்த்துட்டு, வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க, சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி மன்னரும் வந்து சொல்றாரு. உடனே அவங்கள பார்த்து என்ன விஷயம் அப்படிங்கிறத கேட்கிறாரு. இவங்களும் ஒண்ணுமில்லை மன்னா, ஊருக்குள் தெனாலியை பற்றி அரசல் புரசலாக பேச்சு ஓடுகிறது, தெனாலி சொல்வதற்கு எல்லாம் நீங்கள் தலையாட்டுவதாக தகவல் பரவி வருகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படியே போனால் தெனாலி மன்னர் ஆகி விடுவான் போலன்னு இன்னொருத்தர் வந்து போட்டு விடுறாரு. இதெல்லாமே அரசர் வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்காரு. ஓ அப்படியா, மக்கள் நினைக்கிறார்களா இல்லை நீங்கள் நினைக்கிறீர்களா அப்படிங்கிற மாதிரி மன்னர் வந்து கேட்கிறாரு. இவர்கள் நாங்க ஒன்னும் அப்படி நினைக்கல மன்னா, நாங்க தெனாலியை பத்தி நல்ல விதமா தான் நினைக்கிறோம், ஆனா ஊர்ல இந்த மாதிரி வந்து பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி மன்னர்கிட்ட இவங்க வந்து சொல்றாங்க. இந்த விஷயம் நடக்கும்போது அங்க தெனாலி வந்து இல்லை, வெளியில் அந்த இருக்கக்கூடிய குழந்தைகளுடன் விளையாடி கொண்டிருந்தாரு. அமைச்சர்களையும் ராஜகுருவையும் பார்த்து ரெண்டு நாள் எனக்கு டைம் கொடுங்க, நான் யோசிச்சு சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி ராஜா சொல்லிடுறாரு. இப்ப நீங்க கிளம்பலாம், நாளைக்கு இல்ல நாளை கழிச்சு நம்ம மீட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அவர்களும் என்னப்பா மன்னர் இப்படி சொல்லிட்டாரு, உடனே ஏதாச்சும் பண்ணுவாரு அப்படின்னு நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி ராஜகுரு வந்து புலம்பிக்கிட்டு இருந்தாரு. மன்னர் இரண்டு நாள் தானே டைம் கொடுத்துருக்காரு, நம்மளும் வெயிட் பண்ணுவோம், ஏதாச்சும் ஒன்று நடக்கும் அப்படிங்கிற மாதிரி மற்ற அமைச்சர்கள்லாம் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. மன்னருக்கு ரெண்டு நாள் தூக்கமே இல்லை. மனசுல ஏதோ ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு, ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோமோ அப்படிங்கிற ஒரு யோசனை வந்து ஓடிக்கிட்டே இருக்கு. இப்ப மன்னர் கூறிய தேதியும் வருகிறது. ராஜகுருவும் அமைச்சர்களும் மீண்டும் வந்து அவரை பார்க்க வர்றாங்க. மன்னரை பார்த்து, மன்னா இப்போ என்ன முடிவு எடுத்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. நீங்க தான் சொன்னீங்க நான் தெனாலிராமன்ட்ட கேட்டுதான் எல்லா விஷயத்துக்கும் தலையாட்டுறேன் அப்படின்ட்டு. ஒருவேளை இதுதான் உண்மைன்னு எடுத்துக்கோங்களேன். இப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப நான் எப்படி தெனாலி கிட்ட போயிட்டு தெனாலியை பத்தி நான் வந்து அறிவுரை கேட்பது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சிரிக்க ஆரம்பிச்சுட்டாரு. அப்போது ராஜகுரு ஒரு ஐடியா வந்து கொடுக்குறாரு. மன்னா, உங்களுக்கு வந்து ஒரு சந்தேகமாக இருந்தால் அருகில் உள்ள ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய மன்னர்களுக்கு வந்து புறா மூலம் ஓலை அனுப்பி பாருங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவரும் வந்து சொல்றாரு. அதையும் வந்து ராஜா ஏத்துக்கிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ராஜ்யங்களுக்கு எல்லாமே வந்து புறா மூலம் வந்து தகவல் வந்து கொடுக்குறாரு. அதுல முக்கியமா வந்து அவர் தகவல் கொடுக்கக்கூடியது பாத்தீங்கன்னா பக்கத்து நாட்டு ஒரு அழகான இளவரசிக்கு வந்து அந்த புறா மூலம் வந்து தகவலை வந்து கொடுக்குறாரு. மற்ற மன்னர்கள் வந்து எந்த ஒரு ரீப்ளேயும் வரல. ஆனா இப்ப வந்து ஃபர்ஸ்ட் யார்கிட்ட இருந்து வருது அப்படின்னா இந்த இளவரசி கிட்ட இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ரீப்ளே வந்து வருது. அவருக்கும் வந்து தெனாலியை பற்றி நல்லாவே தெரியும். இந்த புறா மூலம் அந்த தகவலை அடுத்து என்ன செய்யலாம் என்று இவங்கெல்லாம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பின்னர் இந்த ஒரு முடிவு அப்படிங்கிறது தற்பொழுது வந்து கிடைச்சிருச்சு. இப்ப அந்த இளவரசி மன்னருக்கு அதே மாதிரி ஒரு புறா மூலம் தகவல் வந்து கொடுத்து அனுப்புறாங்க. மன்னரும் அதை பார்த்து மகிழ்கிறார். அந்த தகவல்ல என்ன எழுதி இருந்துச்சு அப்படின்னா, இதற்கான விடையை கண்டுபிடிக்க நீங்க இந்த இளவரசி இருக்கக்கூடிய ராஜ்யத்திற்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி புறா மூலம் அந்த தகவல்ல இருந்துச்சு. இப்போது மன்னரும் இதை வந்து ஒப்புக்கொண்டு அமைச்சர்களும் ராஜகுருவும் மன்னரும் இப்போது அங்கே கிளம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. கூட தெனாலியும் வந்து போறான். ஏன்னா இதுல முக்கியமா தேவைப்படக்கூடிய ஆளு வந்து தெனாலி தான். அவனுக்கு தான் அந்த சோதனை அப்படிங்கிறது வைக்க போறாங்க. தெனாலியிடம் இவங்க வந்து உண்மையே கூறல, ஜஸ்ட் வந்து ஒரு விசிட்டுக்கு போற மாதிரி வந்து அவங்கள வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க. உண்மை எதுவுமே தெரியாம தெனாலிராமனும் கூடவே போறான். இப்ப அனைவரும் பக்கத்து ராஜ்யத்துக்கு வந்துட்டாங்க. அங்கிருந்த மக்கள் எல்லாரும் வந்து ஆர்வமா வந்து இருக்காங்க. எங்கே தெனாலி, எங்கே தெனாலி அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இவருக்கு ஒண்ணுமே புரியல, ஏன்டா என்னைய வந்து தேடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தெனாலி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. தெனாலியோ மனசுல வந்து நினைச்சுக்கிட்டான், எனக்கு தெரியாம மன்னர் வந்து கல்யாணம் கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டாரோ, ஏதோ கல்யாண மாப்பிள்ளை மாதிரி என்னை வந்து பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி புலம்ப ஆரம்பிச்சுட்டாரு. நைஸாக மன்னரை பார்த்து, மன்னா எனக்கு கல்யாணம் கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து கேக்குறாரு. உன் விதி, நீ காலம் பூரா என்னோடவே இருக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் தெனாலியோடைய முகம் வந்து வாடி போயிருச்சு. இப்போது அந்த நாட்டு இளவரசி வந்து வர்றாங்க. அனைவரும் சென்றதும் அறுசுவை விருந்து எல்லாருக்குமே தயாரா இருக்கு. அனைவரும் சாப்பிட உட்கார்றாங்க. அப்போது தெனாலி சாப்பிடும் உணவும் தெரியாம ஒரு கல் அப்படிங்கிறது வந்து விட்டது. உடனே இளவரசிக்கு கோபம் வந்துருச்சு. உணவு சமைத்தவரை அழைத்து, இது என்ன உணவில் கல், சரியாக சமைக்கவில்லையா அப்படின்னு சமையல்காரரை பார்த்து கேக்குறாங்க. சமையல்காரரோ நான் சரியாகத்தான் சமைத்தேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே தெனாலி, இளவரசி அது கல் இல்லை, அது என்னுடைய பல் இரண்டு நாளாக ஆடிக்கொண்டிருந்தது, இன்று பிடுங்கி விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே அனைவரும் சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இளவரசிக்கு கோபம். தெனாலியை பற்றி இதுவரை நல்ல விதமாக கேள்விப்பட்டார். ஆனா இப்படி எல்லாம் கலாய்ப்பாரு அப்படிங்கிறது யாருமே நினைச்சு பார்க்கல. உண்மையில் தெனாலி சாப்பிட்ட உணவுல கல் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஆனால் சமையல்காரரை காப்பாத்துறதுக்கு அது பல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சமாளிச்சுட்டாரு. சமையல்காரரும் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. தெனாலியை கும்பிட்டபடி அங்கிருந்து அவர் வந்து கிளம்பிட்டாரு. தெனாலிராமன் கஞ்சாடை மூலமாகவே வந்து அடுத்த முறை சமைக்கும் போது பார்த்து சமையுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அமைச்சிட்டாங்க. இளவரசி இதை வந்து பார்த்துட்டாங்க.
ஆனால் ஒன்றுமே கூறல. ஆனா தெனாலிக்கு மனசுல ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு, எதுக்குடா இங்க வந்தோம் அப்படிங்கிறது தெனாலிக்கு புரியவே இல்லை. ஒரு சங்கடமாவே இருந்துச்சு. மன்னரும் அதை வந்து இதுவரையே சொல்லவே இல்லை. இப்ப மன்னர் தெனாலியை பார்த்து கேட்கிறார், நான் நீ சொல்லும் எல்லாவற்றையும் கேட்கின்றேன்னு இவங்க எல்லாம் சொல்றாங்க, அதற்காக உனக்கு வந்து ஒரு சோதனை வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. பொதுவா மக்கள் அரசல் புரசலாக பேசுறாங்க, அதுக்காக தான் வந்து இப்ப இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கோம், உனக்கு வந்து சரியா அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. தெனாலி உடனே என்ன சொல்றான்னா, அவங்க விருப்பம் என்னவோ அப்படியே ஆகட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இதுல வந்து முதல்ல நீ பத்தடி தூரத்தை தாண்ட வேண்டும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்றாரு. ரெண்டாவதாக நீ நீரில் நடக்க வேண்டும். மூன்றாவதாக ஒருவரை நீ திருத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. இந்த மூன்று விஷயங்களை நீ செய்துவிட்டால் இந்த சோதனையில் நீ வெற்றி பெறுவாய் அப்படிங்கிறதையும் சொன்ன உடனே இவ்வளவுதானே நானே பார்த்து கொள்கின்றேன் அப்படின்ட்டு தெனாலி வந்து சொல்றாரு. முதல் நாள் அவங்க என்ன போட்டி வைக்கிறாங்க அப்படின்னா, பத்தடி தூரத்தை வந்து தாண்ட வேண்டும். அந்த எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த பத்தடி தூரம் வந்து அந்த அரண்மனைக்குள்ளதான் இருக்கு. இப்ப வந்து போட்டி வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஃபர்ஸ்ட் நாள்ல ஒரு போட்டி. இப்ப வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ரெண்டு கோடு போடுறாங்க. ஒரு பத்து அடிக்கு ஒரு கோடு போட்டுக்கிறாங்க. ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைய கோடு போட்டுட்டு இந்த பத்து அடியை நீ தாண்டணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. இப்ப வந்து ஒரு விஷயம் வந்து நடக்குது. தெனாலி குடுகுடுன்னு ஓடி அரண்மனைக்கு மேல போய் நிக்கிறாரு. எல்லாரையும் பாக்குறாரு. இந்த ராஜகுருவும் அமைச்சர்களும் அவரை வந்து எட்டி பாக்குறாங்க. நம்ம வந்து இவனை இந்த பத்தடி தூரத்தை வந்து தாண்ட சொன்னோம், இவன் வந்து குதிக்கவே போறான், ஐயோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. உடனே வந்து அந்த இடத்துல ஒரு மெழுகுவர்த்தி வந்து ஏத்துறாரு. அந்த மெழுகுவர்த்தி ஏத்திட்டு இப்ப வந்து கொஞ்சம் அந்த ரூம் வந்து இருட்டாதான் இருக்கும், அரசரை வந்து கொஞ்சம் இருட்டா இருக்கு. இப்ப வந்து அந்த கோடு இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல கரெக்டா அவனுடைய நிழல் வந்து விழுகுது. அந்த நிழல் கரெக்டா பாத்தீங்கன்னா அவன் கால் எடுத்து வைக்கிறது ஃபர்ஸ்ட் கோட்ல இருந்து ரெண்டாவது கோட்டு வரை வந்து போயிருச்சு. இப்ப வந்து எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. பத்தடி தூரத்தை நம்ம வந்து தாண்ட சொன்னோம், இவன் வந்து தாண்டிட்டானே, எப்படி இது சாத்தியமாச்சு, இவனால மட்டும் எப்படி யோசிக்க முடியுது அப்படிங்கிறத யாராலுமே வந்து புரிஞ்சுக்க முடியல. இப்ப எல்லாருமே வந்து கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப வந்து தெனாலி சொல்றாரு, நீங்க பத்தடி தூரம் தாண்ட சொன்னீங்க, அதை எப்படி தாண்டணும் அப்படிங்கிறத சொல்லல. நான் வந்து ஓடி வந்து இதை தாண்டணுமா, இல்ல என்னுடைய நிழல் மூலம் தாண்டினாலே போதுமா அப்படிங்கிறத இங்க யாருமே சொல்லல. நான் வந்து இதற்கான முடிவை வந்து பண்ணிட்டேன், இதுதான் வந்து ஆன்சர், நான் வந்து பத்தடி தூரத்தை இப்ப தாண்டிட்டேன் அப்படிங்கிற சொன்னாரு. இப்ப வந்து எல்லாருக்குமே சந்தோஷம். ஃபர்ஸ்ட் இதுல வந்து தெனாலி வந்து ஜெயிச்சிட்டாரு. இப்ப வந்து ரெண்டாவது போட்டி என்னன்னா, நீர்ல வந்து நடக்கணும் அப்படிங்கிறத இவங்க சொன்னதுமே பாத்தீங்கன்னா, இது இவனால முடியாது, நிச்சயமா இதுல தோத்துருவான் அப்படிங்கிற மாதிரி வந்து ராஜகுரு மந்திரிகள் வந்து நினைச்சிட்டாங்க. இப்ப என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்க வந்து பார்க்க போறீங்க. ஃபர்ஸ்ட் வந்து தண்ணியில நடக்கணும்னு சொன்னாங்க. அது கடல்ல நடக்கணுமா இல்ல குளத்துல நடக்கணுமா அப்படிங்கிறத சொல்லல. உடனே வந்து ஒரு பக்கெட் நிறைய தண்ணி எடுத்து கீழே ஊத்துறாரு. கீழே ஊத்திட்டு அவர் பாட்டுக்கு வந்து நடந்து போறாரு. இங்கிட்டும் அங்கிட்டும் போறாரு. போயிட்டு தண்ணியில தான் நடக்கணும்னு சொன்னீங்க, நான் வந்து நடந்துட்டேன் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு எதிரே நான் வந்து ஜெயிச்சுட்டேன் அப்படிங்கிறத சொல்றாரு. இப்ப வந்து யாருமே வந்து கைத்தட்டலை, எல்லாருமே முழிக்கிறாங்க. நீ வந்து போங்காட்டம் விளையாடுற, நீ வந்து எங்களை ஏமாத்துற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க எல்லாருமே. இப்ப வந்து இன்னொரு விஷயம் சொல்றாரு. இதுக்கு வந்து ரெண்டு ஆன்சர் இருக்கு. ஒரு ஆன்சர் இப்ப வந்து நான் பண்ணிட்டேன், இன்னொரு ஆன்சர் பண்றதுக்கு நீங்களும் வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே நாங்களும் ஹெல்ப் பண்றோம் அப்படிங்கிறத அமைச்சரும் மற்றும் ராஜகுருக்களும் வந்து சொல்றாங்க. இதுல வந்து இளவரசி நீங்களும் வந்து இதுக்கு உதவணும் அப்படிங்கிறத வந்து சொல்றாரு. ஆஹ் ஆகட்டும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்ப வந்து ரெண்டாவது, அதாவது நீரில் நடக்க வேண்டும் சொன்னோம் பாத்தீங்களா, அதுக்கு வந்து ரெண்டாவது ஆன்சர் வந்து இப்ப தெனாலி வந்து சொல்ல போறாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் வந்து அமைச்சர் பார்த்து வந்து கேட்கிறாரு, நீர் வாரும் அப்படின்னு கேட்கிறாரு. நீர் வாரும்னு கூப்பிட்டாரு. சரி, பக்கத்துல போய் நிக்கிறாரு. நான் உங்களை வந்து வர சொல்லிட்டேன், நீர் வாரும்னு சொல்லிட்டேன், இப்ப வந்து நீங்க படுங்க, நான் வந்து உங்களை எப்படி கூப்பிட்டேன், நீர்னு கூப்பிட்டேன், அப்ப நீங்க கீழே வந்து பாருங்க, உங்க மேல நடக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப வந்து அந்த அமைச்சர் வந்து பயந்து போயிடுறாரு. ஐயோ இவன் வந்து பயங்கரமான ஆளா இருப்பான் போலயே அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல இல்ல நான் வரல, வேற ஆளை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப வந்து ராஜகுரு கூப்பிடுறாரு, நீர் வாரும் அப்படின்னு கூப்பிடுறாரு. அவரும் வந்து வரல. இப்ப இளவரசியவே பார்த்து கூப்பிடுறாரு. இளவரசியை நீர் வாரும்னு கூப்பிட்ட உடனே இளவரசியும் வந்து இல்ல இல்ல நீங்க வந்து ஜெயிச்சுட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தெனாலியை பார்த்து வந்து சொல்றாங்க. இப்ப வந்து நெக்ஸ்ட் மூன்றாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து கிடைக்கணும். மூணாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா வந்து ஒருவர் வந்து திருத்தணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒருவர் திருத்தணும் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு ஆளை வந்து கூட்டி வர்றாங்க. முரட்டாளா வர்றான், முடியெல்லாம் பயங்கரமா வச்சுட்டு வர்றான். அவனை பார்த்தாலே மிரண்டு ஓடிடுவாங்க. இவனை அப்புறம் நம்ம திருத்த போறோம் அப்படிங்கிறத திரு திருன்னு பாத்தீங்கன்னா தெனாலி வந்து முழிச்சுக்கிட்டே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். இப்பதான் வந்து அவனுக்கு ஒரு யோசனை வருது, இவனை திருத்தணும் தானே சொன்னாங்க, இவனை நல்லவனாக்கணுமா இல்ல கெட்டவனாக்கணுமா எப்படி அப்படிங்கிறத சொல்லல. அதனால வந்து உடனே வந்து இளவரசி கிட்ட, இளவரசி ஒரு கத்திரிக்கோள் கிடைக்குமா அப்படிங்கிறத வந்து தெனாலி கேட்காரு. ஆஹ் உடனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து கொடுக்க சொல்றாங்க. இப்ப வந்து கத்தரிக்கோள் கையில வச்சிருக்காரு. கத்தரிக்கோள் வச்சு என்ன பண்ண போறான்னு பயப்படுறாங்க. பார்த்தா வந்து நிறைய முடி வச்சிருக்கான் இல்லையா, அந்த முடியை வந்து திருத்த ஆரம்பிச்சிடறான். இப்ப வந்து ஒரு சூப்பர் ஒரு ஹீரோ மாதிரி பாத்தீங்கன்னா மாத்திடுறான். மாத்துற உடனே இதுவும் நான் வந்து பண்ணிட்டேன், நான் வந்து நீங்க திருத்ததா சொன்னீங்க, எதை திருத்தணும்னு சொல்லல, நான் வந்து முடியை திருத்திட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இப்ப எல்லாருமே வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. இவன்கிட்ட இன்னும் கஷ்டமான கொஸ்டின் கேட்டிருக்கணுமோ, எல்லாத்துக்குமே இவன் ஆன்சர் பண்ணிட்டான், இன்னும் நம்ம கொஸ்டின் கேட்கும்போது கரெக்டாக தான் இவன்கிட்ட கேட்கணும் அப்படிங்கிறத அவங்க எல்லாருமே வந்து நினைக்கிறாங்க. இப்ப வந்து இந்த ராஜகுரு அமைச்சர்களும் நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு இவனை எதுலயாவது மாட்டி விடலாம்னு பார்த்தா இவன் எதுல தப்பிச்சிட்டானே அப்படிங்கிற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. இத்தோட வந்து இந்த கதை அப்படிங்கிறது முடியுது. நம்ம கேட்கக்கூடிய கேள்விகள் வந்து சரியாக இருந்தால் அதற்கான விடை சரியாக வந்து இருக்கும், இல்லைன்னா இந்த மாதிரிதான் வந்து இருக்கும். இவங்க வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. நம்ம கேட்கக்கூடிய கேள்வி வந்து முட்டாள்தனமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த கதை வந்து நமக்கு வந்து தெரியப்படுத்துது. இந்த வீடியோ கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை கண்டிப்பா வந்து லைக் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணுவோம். அடுத்த பாய்.